முதல் கட்ட விசாரணையில் இந்த மரணம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னொரு விஷயமும் சொல்லணும். இந்த இடத்துல அதாவது இந்த வனஜா அப்படின்னு சொல்லக்கூடிய என் தங்கச்சியினுடைய மன்னார் மாவட்ட வைத்தியசாலைன்றது எங்கட வைத்தியசாலை. ஸோ அந்த வைத்தியசாலை முழுவதுமாக பிழை சொன்னோம்னு சொன்னால் இதில் பாதிக்கப்பட போகிறது ஏழை மக்கள். இந்த வைத்தியசாலை நம்பி வரக்கூடிய ஒருவேளை அதாவது 100க்கு அது ஒரு 5% 10% வாய்ப்பு கூட, ஒருவேளை இது வந்து மருத்துவ ரீதியாக ஒரு தீர்க்க முடியாத ஒரு நோயினாலேயோ ஏதோ ஒரு வருத்தத்தாலேயோ இல்லாட்டி ஏதோ ஒரு கண்டிஷனில் அவருடைய மரணம் இருந்தால் அங்கே வந்து ஒரு வைத்தியரையும் வந்து அச்சுறுத்தியதாகவும் சொல்லப்படுது. இப்படி பல குற்றச்சாட்டுகள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல சொல்லப்படுது. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்தாக்கள் செஞ்சாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. அங்கே வந்து ஆதரவுக்கு வந்தவர்கள் இருப்பாங்க. இந்த ஆதரவுக்கு வந்தவர்களுக்குள்ளும் பார்த்தீங்கன்னா சிலர் அரசியல் ரீதியான இருப்பாங்க, சிலர் வந்து ஆதங்கத்தை செஞ்சிருப்பாங்க. ஸோ ஒரு தாய் ஒருத்தவங்க இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்றது ஒரு ஆள்ற மரணத்தை வச்சு நீங்கள் அரசியல் செய்யணும்னு நினைக்கிறது வந்து நான் ஒரு காலமும் யாருமே ஏற்றுக்கொள்ள முடியாது. அதுக்கு நீங்கள் இதே மன்னார் வைத்தியசாலையில் ஒவ்வொரு நாளும் கிட்டத்தட்ட நாளைக்கு 5லிருந்து 10 குழந்தைகள் வந்து பிறந்து கொண்டிருக்கிறாங்க. ரைட். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அரவிந்த். என்னென்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், மன்னார் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ ஒரு 3-4 நாட்களுக்கு முன்னாடி வனஜா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இளம் தாய் ஒருத்தங்களும் அதே மாதிரி அவங்களுக்கு பிறந்திருந்த குழந்தை அப்படின்னு சொல்லி 2 பேர் வந்து மாவட்ட வைத்தியசாலையில் அவர்கள் வந்து என்ன சொல்கிறது அன்றைய தினம் குழந்தை பேர் இடம்பெறதுக்காக அனுமதித்த போது மரணம் ஆயிட்டாங்க. உண்மையிலே அந்த விஷயம் வந்து ஒரு பெரிய பேசுபொருளாகவும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் வைத்தியசாலை பக்கம் தான் இதில் பிழை இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு பக்கமாக மட்டும்தான் வந்து நாங்கள் எல்லாருமே வந்து யோசிச்சு கொண்டு வந்தோம். என்னென்னு சொன்னால் சாதாரணமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சாதாரணமாக இருக்கக்கூடிய மக்கள், அதாவது நானாக இருக்கலாம் இல்லாட்டி என்ன மாதிரியானவர்களுக்கு பார்த்தீங்கன்னா மருத்துவத்துறையில் இல்லாதவங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ ஒரு வைத்தியசாலையில் வந்து ஒரு மரணம் நடந்துருச்சு அப்படின்னு சொன்னாலே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை பொறுத்த மட்டும் நம்ம யோசிக்கிறது உண்மையிலேயே வைத்தியசாலை ஏதோ தவறு விட்டுட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் நாங்கள் வந்து யோசிப்போம். அது வந்து அது என்ன சொல்ல மனிதருடைய ஒரு இயல்பு அப்படின்னு நாங்கள் சொல்லலாம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஒரு 3 மாதத்துக்கு முன்னால் சிந்துஜா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தங்கச்சியும் இதே மாதிரி ஒரு பிள்ளை பேரின் பின்னர் பார்த்தீங்கன்னா ரத்த கசிவு காரணமாக கொண்டு போயிருக்காங்க. கொண்டு போன இடத்துல அவர்களை வந்து சரியாக கவனிக்கல, அவர்களை வந்து ஒரு நெக்லிஜென்ஸ்னு சொல்லுவாங்க, ஒரு என்ன சொல்றது மருத்துவ கவனையினம் ஒன்றாத இடத்துல இருந்ததால் அவர்கள் உயிரிழந்து அதுவும் ஒரு பெரிய ஒரு பிரச்சனையாக பேசப்பட்டு பல விஷயங்கள் அது சம்பந்தமா நடந்தது. நிறைய பேருக்கு அந்த விஷயம் தெரிஞ்சிருக்கும், மன்னார் மாவட்ட வைத்தியசாலை நடந்த விஷயம். ஸோ அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையிலேயே வந்து மக்கள் போராட்டம் அப்படின்றது ஒரு பெரிய அளவு நடக்காட்டியும் விமர்சனங்கள் எழுந்த பிறகு வைத்தியசாலை தரப்பை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர்கள் தாங்கள் வந்து என்ன சொல்றது இதுக்குரிய சரியான ஒரு விசாரணையை செய்வோம்னு சொல்லி போட்டு 3 கட்ட விசாரணைகள் செய்து அதில் வந்து வைத்தியசாலை பக்கம் தவறு இருக்குது அப்படின்ற மாதிரி 5 பேரை வந்து பணியிடை நீக்கம், அதாவது அவரோட வேலையிலிருந்து வந்து நீக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தவங்க. அது வந்து நடந்தது. மன்னார் மாவட்ட வைத்தியசாலையில் அந்த ஏற்பட்ட மரணத்துக்கு வைத்தியசாலை தரப்பில் தான் தவறு இருக்குது அப்படின்னு ஏற்றுக்கொண்டிருந்தாங்க. ஸோ அப்படி ஒரு சம்பவம் ஏற்கனவே நடந்ததால கூட சில நேரத்தில் இந்த வனஜா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த தங்கச்சி அதே மாதிரி அவங்களுடைய பிறக்க இருந்த குழந்தை அவர்களுடைய இருவருடைய மரணத்திலையும் வந்து மக்களுக்கு வந்து இவர்களில் தான் பிழை இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு நோக்கம் வந்து தோணிருக்கலாம். சரி, இப்போ சாதாரணமாக வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி தான் இப்போ எங்களை மாதிரி சாதாரணமான மக்களுக்கோ இல்லாட்டி சாதாரண மக்கள் யாராக இருந்தாலும் வைத்தியசாலை ஒரு மரணம் நடந்தால் நாங்கள் அப்படி தான் யோசிக்கிறோம். ஒருவேளை இன்னொரு பக்கம் நான் இப்போ வந்து வைத்தியசாலைக்கு சார்பாக இந்த பதிவு இடையில பட் எங்களோட மற்ற பக்கத்தையும் நாங்கள் யோசிக்கணும்ன்ற ஒரு விஷயம் வந்து தோணுது. ஏன்னா சிந்துஜாட விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு பக்கம் மட்டும்தான் அந்த இதில் யோசிச்சேன், வைத்தியசாலை தான் பிழை இருக்கும், அவர்கள் தான் பிழை இருக்கும். ஆனால் வைத்தியசாலையும் விசாரணைக்கு பின்னுக்கு அவங்கள தான் பிழை இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. பட் இந்த முறை வனஜாட விஷயத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு போராட்டம், அதாவது சிந்துஜாவையும் தாண்டி பார்த்தீங்கன்னா அந்த போராட்டம் மிகப்பெரிய அளவில் வந்து இருந்தது.
நிறைய மக்கள் வந்து கூடியிருந்தாங்க. அதுலேயும் ஒரு சிலர், நான் எல்லாரையுமே சொல்ல மாட்டேன், ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா தேவையற்ற விஷயங்கள் வைத்தியசாலைக்குள்ளே புகுந்து சென்று சில என்ன சொல்கிறது அரசு சொத்துக்கள், வைத்தியசாலை சொத்துக்களை வந்து சேதமாக்கியிருக்காங்க. அந்த விஷயத்தை நான் தவறாக தான் பார்க்குறேன். ஏன்னு சொன்னால் என்னதான் நடந்தாலும் நாங்கள் எங்களோட வைத்தியசாலை நாங்களே உடைக்கிறதுல எந்த விதமான அர்த்தமும் இல்லை அப்படின்னு தான் பார்க்குறோம். அங்கே போய் அங்கே இருக்க கண்ணாடியோ அங்கே இருக்கிற ஒரு ஒரு கதிரை மேசையோ உடைக்கிறதால இறந்தவர்களுக்குரிய நீதி கிடைச்சிருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை, அது ஒரு அடாவடித்தனமாக தான் இருக்குது, அது ஒரு வன்முறை தான். ஸோ அதனால் எங்களுக்கு தான் ஏதாவது திரும்ப ஒரு பிழையான விஷயம், எங்களோட ஆஸ்பத்திரி நாங்களே உடைக்கிற மாதிரி இருக்குது, எங்களோட காசு தான் திரும்பியும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர்கள் வந்து சரி செய்ய போகிறாங்க. ஸோ இப்படின்னு ஒரு விஷயம் இருக்கிறதால அந்த வன்முறை அப்படின்றத வந்து முதலாவது நாங்கள் தடுக்கிறோம். ஸோ அந்த வன்முறைக்கு தூண்டியவர்கள் அப்படின்றவரும் சிலர் இருப்பாங்க. அது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் இவர் தான் அப்படின்னு குறிப்பிட்டு சொல்ல முடியாது. ஆனால் அந்த ஆர்ப்பாட்டம் செய்யும் போது இருந்த பல மக்கள், அந்த காணொலிகளில் பார்த்தவர்கள் எல்லாருக்குமே தெரியும், அந்த ஆர்ப்பாட்டத்தில் சிலர் தூண்டினார்கள். அதாவது சில சில விஷயங்கள் தூண்டினவர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அரசியல் தாங்கள் அந்த இடத்துல செய்யணும் என்று சில ஆட்கள் செஞ்சதாகத்தான் என்னுடைய மனசுக்கு வந்து படுது, அவர்கள் செய்திருக்கிறார்கள் அப்படின்னு படுது. ஸோ உங்களுக்கும் அப்படி யார் யாருக்கு படுதோ அப்படியானவர்களை நீங்கள் அடையாளம் கண்டிருப்பீங்க. ஏனெண்டா ஒரு தாய் இறந்துருக்காங்க, அவங்களுக்கு பிறக்கிற அந்த குழந்தை இறந்துருக்குது. அது வந்து மருத்துவ ரீதியாக ஒரு இயற்கையான மரணமும் இல்லாட்டி மருத்துவ பிழையில் நடந்த மரணமான்றது ரெண்டாவது கட்ட விசாரணை. அது வந்து விசாரணை மூலமாக தான் தெரியும். அதுவும் மருத்துவம் தெரிந்தவர்கள் தான் தெரியும் அந்த தாய் ஏன் இறந்தாங்க, என்ன நடந்திருக்கு அப்படின்ற விஷயம். அது எங்களுக்கு வந்து தெரியாது. ஸோ அந்த நேரத்தில் இதோ ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி நீங்கள் அரசியல் செய்ய முற்படுறீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் உண்மையாக வெக்கப்படணும். ஏன்னா இது வந்து அரசியல் செய்ய ஒரு விஷயம் இல்லை. ஒரு தாய் ஒருத்தவங்க இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்கிறது, ஒரு ஆள்ற மரணத்தை வச்சு நீங்கள் அரசியல் செய்யணும்னு நினைக்கிறது வந்து நான் ஒரு காலமும் யாருமே ஏற்றுக்கொள்ள முடியாது. அதுக்கு நீங்கள் கடவுளுக்கு கட்டாயமாக வந்து பதில் சொல்லணும் அப்படின்றது தான் என்னுடைய விஷயம். ஸோ சிலர் வந்து பார்த்தீங்கன்னா வன்முறையில் தேவையில்லாமல் ஈடுபட்டிருந்தீங்க. அதே மாதிரி சிலர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல அரசியல் செஞ்சிருந்தீங்க அப்படின்றத நான் சொல்லித்தான் ஆகணும். இப்போ நீ என்ன தான் குறிப்பிட்டு சொல்கிறீ அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் யாரையும் குறிப்பிட்டு சொல்ல போகிறதில்ல. நீங்கள் யார் யார் செஞ்சீங்களோ அந்த தொப்பியை வந்து நீங்களே போட்டுக்கொள்ளுங்க. ஏன்னா உங்களுக்கு தான் இது அளவான தொப்பியாக இருக்கும். அதனால் அந்த விஷயம் சொல்கிறேன். ஸோ இதுக்கு எல்லாத்துக்கும் பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மிகப்பெரிய போராட்டம் நடந்தது. அந்த போராட்டத்தில் வந்து மக்கள் போராட்டமாக ஆரம்பிக்கப்பட்டது. அதில் சில அரசியல் தலையீடுகளும் இருந்தது. நிறைய பேர் அவதானிச்சிருப்பீங்க. எந்த மனசுக்கும் அது பட்டது, சில அரசியல் செய்கிறாங்கன்னு எனக்கு தோணுச்சு. ஸோ இந்த போராட்டத்துக்கு பின்னர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட மாவட்ட அரசாங்க அதிபர், மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபரும் பார்த்தீங்கன்னா அந்த போராட்டம் நடைபெற்ற வைத்தியசாலைக்கு முன்பாக மக்கள் கூடிய இடத்துக்கு வந்திருந்தவர். ஸோ அவர் வந்த பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே இருக்கக்கூடிய பொது அமைப்புகள், சில அருத்தந்தையர்கள், அதே மாதிரி என்ன சொல்கிறது ஒரு மாவட்டத்தில் எப்படி சட்டத்தரணிகள் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் அந்த மாவட்டத்தோடு சம்மந்தப்பட்ட நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மாவட்ட அரசாங்க அதிபரோட சேர்ந்து மன்னார் மாவட்ட கச்சேரியில் ஒரு கூட்டம் நடந்தது. அதுக்கு பிறகு வைத்தியசாலையும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சுகாதார திணைக்களம், எங்களுடைய என்ன சொல்கிறது மாகாண சுகாதார அவங்களோட அந்த திணைக்களத்துக்கு இருக்கிறவங்க அப்படின்னு சொல்லி மாவட்ட வைத்தியசாலை சார்ந்த ஆட்களும் சேர்ந்து நெஞ்செல்லாம் சில விஷயங்கள் பேசியிருந்தாங்க. ஸோ இந்த மக்கள் போராட்டத்தில் சில சில விஷயங்கள் வந்து முன்வைக்கப்பட்டது. இந்த விஷயத்துக்கு வந்து என்ன சொல்கிறது உடனடியாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மன்னார் மாவட்ட வைத்தியசாலையினுடைய டிரெக்டர் அவர்கள் வந்து பதவி விலகணும் அப்படின்ற மாதிரி சில கோரிக்கைகள் இருந்தது. சிலர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் யார் இந்த இந்த என்ன சொல்கிறது இந்த மகப்பேற்று விஷயத்தை செய்யறதுக்கு இருந்தாங்களோ அந்த டாக்டர் விஓஜி அந்த நர்ஸ் அட்டண்டன்ட் சொல்லி அதோட சம்மந்தப்பட்டவங்க பதவி விலகணும், இல்லாட்டி அவர்களை கைது செய்யணும். மற்றது இன்னும் 2-3 கோரிக்கைகள், சிற்றூழியர்கள் வந்து 15 வருஷமாக மாற்றப்படாமல் இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி பல கோரிக்கைகள் பலரும் முன்வைத்தார்கள். ஆனால் உண்மையிலேயே இந்த இந்த அதாவது என்ன சொல்றது, இந்த இறப்பு வனஜா அப்படின்ற அந்த தங்கச்சி அவங்களோட குழந்தையினுடைய இறப்போட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அது ஒரு மிகப்பெரிய ஈடு செய்ய முடியாத இழப்பு அப்படின்றத நானும் ஏற்றுக்கொள்றேன். அது எனக்கு நடந்தாலும் நானும் சின்ன நேரத்தில் வன்முறை செய்யலாம், இல்லாட்டி ஏதோ ஒன்று செஞ்சிருக்கலாம், அது வேற பிரச்சனை. ஆனால் எப்படி சொல்கிறது, இப்போ நாங்கள் அதுக்காக போய் எங்கள் வைத்தியசாலை அடைச்சி உடைக்கிறதால எந்த விதமான ஒரு அர்த்தமும் இல்லை அப்படின்றத ஒரு யதார்த்தமான விஷயம் தான். நீங்கள் அதுக்கு பிறகு அடுத்த நாளோ இப்போ அடுத்த நாளோ யோசிச்சோம்னு சொன்னால் அது நாங்கள் அப்படி தான் யோசிப்போம். ஆனால் அந்த இழப்பு அப்படின்றது அந்த அப்பாவுக்கு, அவங்களோட குடும்பத்துக்கு, அவங்களோட அம்மா அப்பாவுக்கு வந்து ஈடே செய்ய முடியாது. நாங்கள் எல்லாரும் அந்த நேரத்தில் யோசிச்சது என்னன்னு சொன்னால், எப்படி சொல்கிறது, அவங்கள ஒரு ஒரு எங்களுக்கு இது நடந்துருச்சுன்னு சொன்னால் இப்படி தானே எங்களுக்கும் இப்படி தான் நடக்கும் அப்படின்ற மாதிரி யோசிச்சோம். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ மருத்துவ சாலையில் அதாவது இந்த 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 மாதிரியான ஒரு வன்முறை நடந்தது. அதுக்கு பிறகு சிலர் வைத்தியசாலைக்குள்ள உள்ளுக்கு போனாங்க. ரெண்டு விதமாக இருக்குது. முதலாவது அந்த இறப்பு நடந்தாண்டு இரவு பார்த்தீங்கன்னு சொன்னால் மகப்பேற்று அறைக்கு முன்பாக எல்லாருமே, இப்போ நான் கூட கூடியிருந்தேன், நிறைய பேர் அந்த இடத்துல வந்திருந்தாங்க. ஸோ வந்து என்ன நடக்குது, டாக்டர் வந்து என்ன சொல்கிறார் அப்படின்றத நாங்கள் பார்த்தோம். சில என்ன சொல்கிற பாராளுமன்ற உறுப்பினர்கள் அந்த இடத்துக்கு வந்திருந்தாங்க. ஸோ இப்படியான விஷயங்கள்லாம் நடந்தது. அங்கே வந்து நிறைய பேர் வந்து போயிருந்தாங்க. அந்த நேரத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே இருக்கக்கூடிய ஒரு கண்ணாடிக்கு வந்து யாரோ ஒருத்தன் கல் எடுத்து எறிஞ்சதும், அதுக்கு முன்னாடி அதை நானெல்லாம் போகிறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா அதாவது லேபர் வார்டு பிரசவ அறைக்கு பகுதியிலையும் வந்து ஒரு கண்ணாடி உடைக்கப்பட்டதாக சொல்லப்படுது. ஸோ இப்படியான விஷயங்கள் எந்த அளவுக்கு வந்து ஒரு ஆரோக்கியமான விஷயம் அப்படின்றத தாண்டி, அதாவது பார்த்தீங்கன்னா வனஜா அப்படின்னு சொல்கிற தங்கச்சி வந்து இறந்த அன்று வைத்தியசாலைக்குள்ளே புகுந்து போனவர்கள் வந்து அங்கே இருந்து ஏற்கனவே வந்து இன்னும் சிலர் வந்திருப்பாங்க. இப்போ வனஜா அப்படின்ற ஒரு தங்கச்சி வந்து பிரசவத்துக்காக போயிருந்த மாதிரி அதே நாளில் வந்து 50-60 பேர் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் அந்த இடத்துல வைத்தியசாலை பிரசவத்துக்காக அனுமதிக்கப்பட்டிருப்பாங்க. ஒவ்வொரு நாளையும் அடுத்த 5-10 நாளுக்குள்ள நடக்க போகிறார்கள். ஸோ இவர்கள் எல்லாருமே வந்து அதில் பாதிக்கப்படுற மாதிரி சில சம்பவம் நடந்திருக்கு. என்ன சொன்னால் அதே நேரம் பிரசவ அறையில் ஒரு டாக்டர் வந்து பிரசவ அறைக்கு போக இருந்த டாக்டரை வந்து விடாமல் அவருக்கு அடிக்க பார்த்ததா அப்படின்னு சொல்லி பல குற்றச்சாட்டுகள் வந்து முன்வைக்கப்பட்டிருக்குது. ஸோ அதை பற்றின ஒரு ப்ரெஸ் ரிலீஸையும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மன்னார் மாவட்ட வைத்தியசாலை சார்பாக வந்து ஒரு கடிதம் மாதிரி வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதையும் நான் ஒருக்கா வாசிக்கிறேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வடிவாக போட்டிருக்காங்க, துயரங்களுக்கு வன்முறைகள் பதிலாகாது. அதாவது அந்த இழப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வன்முறை எப்பயும் பதிலாகாதுன்னு போட்டு மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் திட்டமிட்டு தோற்றுவிக்கப்பட்ட அவசர நிலை அப்படின்னு போட்டிருக்காங்க. ஒரு இழப்பு என்பது எந்த விதத்திலும் தாங்க முடியாத ஒன்றுதான். ஆனாலும் இது எல்லார் மனதையும் புண்படுத்தக்கூடிய ஒரு விஷயம்தான். ஒரு ஆரோக்கியமான சமூகம் அந்த இழப்புக்குரிய குடும்பத்திற்கு ஆதரவாக இருந்து அவர்கள் அதிலிருந்து மீண்டு வருவதற்கும் எதுவும் பிழைகள் நிரூபிக்கப்பட்டால் அதை சட்ட ரீதியாக போய் தான் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் அணுகணும். சனநாயக ரீதியில் போராடுற உரிமை வந்து எல்லாருக்கும் இருக்குது. அதற்காக எங்களுடைய ஒரு சொத்தையை வந்து நாங்கள் உடைக்கிறதோ உடைச்செறிஞ்கிறதோ அதை வந்து அங்கே இருக்கக்கூடிய வைத்தியர்கள் இல்லாட்டி மருத்துவத்துறை சார்ந்த எல்லாரையும் வந்து நாங்கள் போய் ஒரு என்ன சொல்கிறது ஒரு திருடர்கள் மாதிரியோ ஒரு கொலைகாரர்கள் மாதிரியோ பார்க்குறது வந்து சரியில்லை. ஏன்னா இப்படி ஒன்று பார்ப்போமே, இப்போ வந்து அந்த ஆப்ரேஷனை செஞ்சது ஒரு விஓஜி இருப்பார், ஒரு என்ன சொல்கிறது ஒரு கன்சல்டன்ட், அவங்க இவங்க டாக்டர்ஸ்லாம் இருப்பாங்க. இதை தவிர ஒரு நர்சஸ் அட்டண்டன்ஸ் இருந்திருப்பாங்க. ஸோ இவங்க எல்லாருக்குமே இதோட சம்மந்தப்பட்டிருக்கும். ஆனால் அந்த வைத்தியசாலை கிட்டத்தட்ட 200-300 பேர் வேலை செய்வாங்க. இந்த 300 பேரும் இப்படியான ஆட்கள் தானா அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னால் இல்லை. கட்டாயமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தங்களோட பொறுப்பை உணர்ந்து தாங்கள் சரியாக மருத்துவத்துறையில் வேலை செய்யக்கூடிய ஆட்களும் இருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த மருத்துவத்துறையை விரும்பி அங்கே வரக்கூடிய ஏழை மக்களோ வசதியானவர்களோ எப்படியானவர்களோ வந்தாலும் சரியாக சேவை செய்யணும்னு டாக்டர்ஸும் இருக்கிறாங்க. ஸோ இப்படி பல விஷயங்கள் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இதே மன்னார் வைத்தியசாலையில் ஒவ்வொரு நாளும் கிட்டத்தட்ட நாளைக்கு 5லிருந்து 10 குழந்தைகள் வந்து பிறந்து கொண்டிருக்கிறாங்க, ரைட். அதே மாதிரி அதில் சிசேரியனும் இருக்குது, நார்மல் டெலிவரியும் இருக்குது. இன்னொரு விஷயமும் சொல்லணும், இந்த இடத்துல அதாவது இந்த வனஜா அப்படின்னு சொல்லக்கூடிய என் தங்கச்சியினுடைய அந்த லேபர் வார்டில் அவங்க இருக்கிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரே ஒரு சொல்கிற விஓஜி ஒருத்தர் மட்டுமே இருந்ததாக சொல்லப்பட்டு கொடுக்கு. அப்படி இல்லை, அந்த விஓஜியையும் தாண்டி இன்னும் 3 விதமான நபர்கள், அதாவது எப்படி சொல்கிறது, அந்த என்ன சொல்கிறது, மயக்க மருந்துக்குரிய அனஸ்தீசியஸ்ட் நினைக்கிறேன், அவர் நினைக்கிறேன், மற்றது இன்னும் ஒரு சர்ஜன் ஒருத்தர் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட 4 பேர் வந்து அந்த நேரத்தில் லேபர் ஓட்டில் வந்து பார்த்துருக்காங்க அப்படின்றதும் சொல்லப்படுது. அதே மாதிரி இப்போ அவங்க வந்து அதில் ஒரு சில குற்றச்சாட்டுகள் சொன்னாங்க. வைத்தியசாலையில் பணிகளுக்கும் மருத்துவ கடமைகளுக்குமான இடையூறுகள்னு சொல்லி சில விஷயம் அந்த தங்கச்சி இறந்த பிறகு அந்த உள்புகுந்த நபர்கள், அதாவது யாராக இருந்தாலும் யார் வேணாலும் ஆதங்கத்தில் உள்ளே போனாங்கல்ல, அந்த உள்ளே போன எல்லாருமே செஞ்சு பார்த்தீங்கன்னு சொன்னால் 50 பேருக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரசவ அறைக்குள்ளே வந்து போயிருக்காங்க அப்படின்ற மாதிரி குற்றச்சாட்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சிசேரியன் சத்திர சிகிச்சை முடித்து விட்டு என்ன சொல்கிறது, அந்த போட்டு கொண்டு போக இருந்த ஒரு இன்னொரு தாயை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உள்ள விடலை. அப்படின்னா உலகத்தில் எந்த ஒரு சூழ்நிலையிலும் யுத்தத்தின் போதும் மதிப்பளிக்கின்ற நோயாளர் காவு வண்டி, அதாவது ஆம்புலன்ஸை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வழிமறிச்சு சேதப்படுத்த முயற்சி செய்திருக்காங்க அப்படின்ற மாதிரியும் இன்னும் பல விஷயங்கள் இருக்குது. இதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ரெண்டாவது நாள் பட்டம், இது முதல் நாள் இரவு இதெல்லாம் நடந்திருக்குது. அங்கே வந்து ஒரு வைத்தியரையும் வந்து அச்சுறுத்தியதாகவும் சொல்லப்படுது. அதாவது நீங்கள் வரக்கூடாது போகக்கூடாது அப்படின்ற மாதிரி வழிமறிச்சு அச்சுறுத்தியதாக சொல்லப்படுது. இப்படி பல குற்றச்சாட்டுகள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல சொல்லப்படுது. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்தாக்கள் செஞ்சாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை, அங்கே வந்து ஆதரவுக்கு வந்தவர்கள் இருப்பாங்க. இந்த ஆதரவுக்கு வந்தவர்களுக்குள்ளும் பார்த்தீங்கன்னா சிலர் அரசியல் ரீதியான இருப்பாங்க, சிலர் வந்து ஆதங்கத்தை செஞ்சிருப்பாங்க. ஸோ இந்த ரெண்டு பக்கத்தில் நாங்கள் பார்த்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வனஜா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த தங்கச்சியினுடைய இறப்போடு சம்பந்தப்பட்டவர் பிழை செய்திருந்தால் கூட நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவரோட போய் ஒரு தர்க்கப்படல இருக்குது. ஒரு வேளை அதாவது 100க்கு அது ஒரு 5 வீதமோ 10 வீதம் வாய்ப்பு கூட, ஒருவேளை இது வந்து மருத்துவ ரீதியாக ஒரு தீர்க்க முடியாத ஒரு நோயினாலேயோ ஏதோ ஒரு வருத்தத்தாலேயோ இல்லாட்டி ஏதோ ஒரு கண்டிஷனில் அவருடைய மரணம் இருந்தால் நாங்கள் செய்ததெல்லாம் எப்படி நாங்கள் திருப்பி பார்க்குறது? நாங்கள் அடிக்க போனதையோ, நாங்கள் எரிஞ்சு உடைச்ச கண்ணாடியோ, இல்லாட்டி நாங்கள் ஒரு மருத்துவரை தாக்கி இருந்தாலோ என்ன நடந்திருந்தாலும் அதை எப்படி திருப்பி செய்கிறது அப்படின்ற ஒரு கேள்வி வந்து இந்த இடத்துல இருக்குது. நான் திரும்பவும் சொல்கிறேன், வைத்தியசாலைக்கு ஆதரவாக இதை பேசையில் நான் வந்து இன்னொரு பக்கமும் இருக்குது அப்படின்றத வந்து நான் இதில் தெளிவுபடுத்தணும். ஏன்னு சொன்னால் இப்படி ஒன்று இருக்குது. இப்போ நாங்கள் வந்து மன்னார் மாவட்ட வைத்தியசாலையை முழுமையாகவே பிழை அப்படின்னு சொல்ல முடியாது. என்னென்னு சொன்னால் எத்தனையோ ஏழைகளோ எத்தனையோ பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வைத்தியசாலை தினமும் குணப்பெற்று வராங்க. இதுக்காக நிறைய நர்ஸ்மார், டாக்டர்ஸ்மார், கன்சல்டன்ட், சர்ஜன்ஸ்னு ஒர்க் பண்ணுறாங்க. யாரையுமே தனிப்பட்ட ரீதியில் நாங்கள் இதை தாக்குறதுல எந்த விதமான அர்த்தமும் இல்லை. பட் குறிப்பிட்ட அந்த நபர், அதாவது சிந்துஜா அப்படின்ற தங்கச்சி இருக்கும்போது செத்த நேரத்தில் அவர்களுடைய மரணம் சம்பந்தப்பட்ட அந்த நர்ஸ், அந்த அட்டண்டன்ஸ், அந்த டாக்டர்னு சொல்லி அவர்கள் பணி நீக்கம் செய்யப்பட்ட மாதிரி ஒருவேளை இந்த தங்கச்சி, அதாவது வனஜா அப்படின்ற தங்கச்சியிலையும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதே பிரச்சனை இருக்கும்னு சொன்னால் நாங்கள் அவர்களை வந்து சும்மா விட போறோம், அவர்களை வந்து நீதிமன்றத்துக்கு கொண்டு போகலாம். இந்த விசாரணை செய்து வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் வைத்தியசாலையே தாங்கள் செய்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரைட். அப்போ அதனால் அது பின்னர் நாங்கள் வந்து நீதிமன்றத்துக்கு போய் இது ஒரு விஷயம் செய்யலாம். பட் என்னதான் நம்மெல்லாம் இன்னொரு விஷயம் இருக்குது. இப்போ என்னதான் இதில் பிழை என்று இவங்க அறிவிச்சாலும் கூட இப்படி ஒரு இறப்பு நடந்த பிறகு இது பிழை பிழை அப்படின்னு சொல்லிக்கொண்டே போறதுல அர்த்தம் இல்லை தானே. ஒவ்வொரு 3 மாதம் வரை அப்படி ஒருத்தர் இறந்துட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்றதுலையும் அர்த்தம் இல்லை அப்படின்னு ஒரு பேச்சும் இருக்குது. ஸோ அதையும் நான் ஏற்றுக்கொள்ள இல்லைன்னு சொல்ல. பட் இந்த விஷயத்தில் என்ன நடந்திருக்கு அப்படின்றத நாங்கள் பார்ப்போம். ஸோ இதுதான் இப்போ வந்து இந்த நிறைய இடையூறுகள், வைத்தியசாலையை சேதப்படுத்த முற்பட்டது, டாக்டர்ஸை மிரட்டினது, இப்படின்ற மாதிரி பல குற்றச்சாட்டுகள் வந்து இப்போ வைக்கப்பட்டிருக்குது. ஸோ இதெல்லாமே உண்மையானு பார்த்தீங்கன்னா சில இடத்துல இந்த விஷயங்கள் நடந்தது. இது எல்லாருமே தனிப்பட்ட ரீதியில் செய்யலை, சிலர் அரசியல் ரீதியாகவும் செய்திருக்கிறாங்க, சிலர் வந்து ஆதங்கம், அதாவது இப்படி ஒரு இறப்பு நடந்துருச்சு, எங்கட ஊர்க்காரருக்கு, எங்கட சொந்தக்காரருக்கு, எங்கட ஒரு மன்னார் இருக்கவருக்கு அப்படின்ற ஆதங்கத்திலையும் ஏற்கனவே அவர்களுக்கு வந்து வைத்தியசாலை ஏதாவது ஒரு ஆதங்கமோ ஏதோ ஒரு பிரச்சனையோ இருந்தால் அதை வெளிக்காட்டுற ஒரு முகமாக சிலர் செஞ்சிருக்கலாம். ஆனால் எப்படி இருந்தாலும் நாங்கள் வன்முறையாக போய் அங்கே ஒரு கண்ணாடி உடைக்கிறதோ, அங்கே ஒரு மேசையை உடைக்கிறதோ, அங்கே இருக்க ஒரு ஃபில்டரை உடைக்கிறதுலையோ வந்து எந்த விதமான அர்த்தமும் இல்லை அப்படின்றது தான் நானும் சொல்ல வரேன். பட் நீங்கள் கேட்கலாம், சில ஆட்களுக்கு வந்து இப்போ ஒரு ஆதங்கம் வரலாம், அரவிந்த் நீங்கள் ஆஸ்பத்திரிக்கு சப்போர்ட்டாக கதைக்கிறீங்கன்னு சொல்லி. அப்படி எந்த சந்தர்ப்பத்திலையும் இல்லை. இதே எந்த ஒய்ஃபுக்கு நடந்தால் இப்படி தான் எனக்கு ஒரு ஆதங்கம் இருக்கும் அப்படின்றத நானும் ஏற்றுக்கொள்கிறேன். ஆனாலும் நான் போய் உடைச்சாலும் அது பிழை அப்படின்றத நான் சொல்கிறேன். நாங்கள் போயிருக்க டாக்டரை, சம்மந்தமே இல்லாத டாக்டரையோ, சம்மந்தமே இல்லாத ஒரு நர்ஸையோ, சம்மந்தமே இல்லாத ஒரு அட்டண்டையோ, சம்மந்தமே இல்லாத ஒரு ஊழியரையோ நான் போய் தாக்குனேன், இல்லாட்டி அவர்களை காயப்படுத்துன மாதிரி இந்த வயசால வயசில் எல்லாரும் கொலையாளின்னு சொன்னால் அவருடைய மனவேதனை எப்படி இருக்கும் அப்படின்றத நாங்கள் கொஞ்சம் யோசிக்கணும் அப்படின்றத தான் சொல்கிறேன். இந்த பக்கத்துலேயும் ஒருக்கா யோசிச்சு பாருங்க. இதே இதில் அடுத்த பக்கம் ஒருவேளை இவர்கள் வந்து குற்றம் விட்டிருந்தா, அந்த வனஜா அப்படின்னு சொல்கிற தங்கச்சி ஒழுங்காக பார்க்கல, இல்லாட்டி அவங்களை சிசேரியன் செய்யலை அப்படின்னு ஒரு என்ன சொல்கிற மெடிக்கலினுடைய படிமுறையின் அடிப்படையில் அப்படி இருந்ததுன்னு சொன்னால் கட்டாயமாக குற்றவாளி தண்டிக்கப்படணும் அப்படின்றத நானும் இப்பயும் சொல்கிறேன். சரி, இதெல்லாம் இப்படியே இருக்கட்டும். ஸோ இதுக்கெல்லாம் பிறகு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இவர்கள் அந்த கடிதத்தை ஃபுல்லாக எழுதியிருக்காங்க. இப்படியான விஷயங்கள், அந்த அரசியல், அதாவது அங்கீகரிக்கப்படாத அரசியல் தலையீடுகள்னு சொல்லி ஒரு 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 தலையங்கத்துக்குள்ள சில விஷயம் போடுவாங்க. சிலர்கள் வந்து தங்களை வந்து ஒரு கட்சியினுடைய உறுப்பினர்னு சொல்லிக்கொண்டு ஊழியர்களை மிரட்டி இருக்கிறார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஓட்டுக்குள்ளே வச்சு ஒரு வீடியோ எடுத்து போட்டதை பற்றி போட்டிருக்காங்க. அதே மாதிரி மக்களின் விலை மதிப்பற்ற அரசு உடைமைகளை நாசம் செய்ய முற்பட்டவை, அதான் நான் சொன்ன மாதிரி கண்ணாடி உடைக்கிறது, மேசையை உடைக்கிறது, கதிரையை உடைக்கிறன்ற மாதிரி சில விஷயங்களை செஞ்சிருக்காங்க. அதுவும் பிரசவ அறையினுடைய கண்ணாடியை வந்து உடைச்சிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் அதில் போட்டிருக்காங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா வைத்தியசாலை ஊழியர்களின் பாதுகாப்பு கவலைக்கிடம். அதாவது அங்கே இருக்கக்கூடிய ஊழியர்களை மிரட்டினதாக இருக்கலாம், இல்லாட்டி அவர்கள் என்ன சொல்றது ஆம்புலன்ஸ் உதவியாளர் ஒருவரை வந்து அடிக்கிறதுக்கு வந்து திரட்டி கொண்டு ஓட்டுனதாக சொல்லப்படுது. அதே மாதிரி கடமையிலிருந்து ஓபிடி வைத்தியரை வந்து கடமையில் இருக்க விடாமல் வெளியே துரத்தி பயமுறுத்தி, அதாவது ஓபிடிக்குள்ளே வந்து போய் அந்த விஷயம் நடந்திருக்கு. இப்படி பலவிதமான குற்றச்சாட்டுகள் அவங்க சொல்றாங்க. ஸோ உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா வெளி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சிங்கள வைத்தியர்கள் எவ்வளவு பேர் வந்து பார்த்தீங்கன்னா மன்னார் மாவட்ட வைத்தியசாலையில வேலை செய்கிறாங்க. ஸோ இந்த வைத்தியர்களுக்கு இப்படி ஒரு விஷயம் என்னன்றே தெரியாமல் இருக்குது தானே சாதாரண வைத்தியர்களுக்கு. அப்போ அவர்களுக்கு இப்படி ஒரு விஷயம் நடந்துருச்சு அப்படின்னு சொல்லும்போது உண்மையிலேயே அதை வந்து எப்படி என்ன செய்யறது, எப்படி டீல் பண்ணுறது அப்படின்ற ஒரு தன்மை இருக்காது. அவர்கள் எங்கட பிளேஸில் வேலை செய்யாமல் சில இதில் விட்டுட்டு வெளியே போகிறதுக்கான ஒரு சந்தர்ப்பமும் இருக்குது. ஆனால் உண்மையிலேயே சொல்லப்படுது இப்போ இந்த சம்பவத்துக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மன்னார் மாவட்ட வைத்தியசாலை இருந்தக்கூடிய டிரெக்டராக இருந்த டாக்டர் ஆசாத் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து வெளியேறி இருக்கிறார், சிக் லீவ் ஏதோ போட்டு வெளியே இருக்கிறார் அப்படின்ற மாதிரி தகவல் கிடைச்சிருக்குது. இது உண்மை போய் எனக்கு தெரியல. அவர் வந்து இனிமேல் தன்னுடைய என்ன சொல்றது ஒரு கடிதம் எழுதி நாளைக்கு ஹெல்த் மினிஸ்ட்ரிக்கு அனுப்பியிருக்கிறதாகவும், தனக்கு இந்த பக்கம் வேலை செய்யறதுல உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பாதுகாப்பு இல்லை, உயிரச்சுறுத்தல் இருக்குது, நான் என்னுடைய வேலைகளை செஞ்சிருந்தாலும் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி நான் சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இதனால் இதே மாதிரி ஒரு கன்சல்டன்ட்டோ, இதே மாதிரி ஒரு விஓஜியோ, இதே மாதிரி ஒரு அனஸ்தீசியோ அங்கே முக்கியமான இருக்கக்கூடிய என்ன சொல்ற மேல் மட்டத்திலிருந்து சில சில ஆப்ரேஷன் செய்யக்கூடியவர்கள் வந்து இந்த மன்னார் மாவட்ட வைத்தியசாலையிலேருந்து வெளியேறினார்கள்டா சாதாரணமாக அங்கே வரக்கூடிய என்ன சொல்றது மருத்துவ தேவையோடு வரக்கூடிய நோயாளிகளுக்கு யார் வந்து இந்த சேவைகளை செய்வாங்க அப்படின்னு ஒரு கேள்வியும் இந்த இடத்துல எழும்பி இருக்குது. ஸோ இதெல்லாம் இவங்க போட்டு மன வருத்தத்தோடு பணிப்பாளர், வைத்திய நிபுணர்கள், வைத்தியர்கள், துணை மருத்துவ உத்தியோகத்தர்கள், தாதிய உத்தியோகத்தர்கள், குடும்ப நல உத்தியோகத்தர், சுகாதார ஊழியர்கள், தொழில்நுட்ப உதவியாளர்கள், மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலைன்னு சொல்லி ஒரு ரிப்போர்ட்டை வெளியிட்டிருக்காங்க. ஸோ இது வந்து நாங்கள் வந்து யோசிக்க வேண்டிய ஒரு பக்கம். நான் இது எல்லாத்தையும் சொல்லியிருக்கேன். அதனால் நீங்கள் இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் பாருங்கள். ஸோ இதை தாண்டி முதற்கட்ட அதாவது இந்த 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 விஷயம், அதாவது இந்த தங்கச்சி, அதாவது வனஜான்ற தங்கச்சி எப்படி இறந்திருக்கிறாங்க அப்படின்னு ஒரு விஷயத்தை நாங்கள் பேசின இடத்துல ஒரே ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. என்ன சொன்னால், மன்னார் வைத்தியசாலை தாய் மரணம் காரணம் என்ன அப்படின்ற மாதிரியும் முதற்கட்ட விசாரணையில் இந்த மரணம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அமினியோட்டிக் ஃப்ளூயிட் எம்போலிசம் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு நிலையால் ஏற்பட்டிருக்கலாம் அப்படின்ற மாதிரி சந்தேகிக்கப்படுது. அதுவும் பார்த்தீங்கன்னா 3 நாட்களில் விசாரணை முடிச்சு வைத்தியசாலை பக்கத்திலிருந்து நமக்கு ஒரு தகவல் கிடைக்கும் இருக்காங்க. அநேகமாக நாளைய தினம் ஞாயிறு அப்படின்னு சொன்னால் திங்கட்கிழமை தெரிய வரும் எப்படி அந்த தங்கச்சி இறந்தாங்க அப்படின்ற ஒரு விஷயம் எங்களுக்கு தெரிய வரும்னு நான் நினைக்கிறேன். சொன்னால் எங்களுக்கு அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ஸ் இதெல்லாம் பார்த்து ஒரு ஊடக அறிக்கையை சில நேரத்தில் மாவட்ட வைத்தியசாலை வெளியிடலாம். அதுக்கு பிறகுதான் எங்களுக்கு தெரியும் இப்போ சிந்துஜாவினுடைய அறிக்கை போல இந்த விஷயத்துலையும் என்னத்தை அவங்க செய்கிறாங்க அப்படின்றது. ஸோ இன்னும் ஒரு விஷயம் என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த அம்னியோட்டிக் ஃப்ளூயிட் எம்போலிசம் அப்படின்ற இந்த சொல்லப்படுற நோய் என்னன்னு சொன்னால், கருப்பையில் பிள்ளையை சுற்றி இருக்கும் நீர்க்குடத்தில் இருக்கும் நீர் திரவம் அமினியோட்டிக் ஃப்ளூயிட் எனப்படும். அது சாதாரணமாக அம்மாவின் இரத்தத்தில் கலந்து விடாமல் தான் இருக்கும். மிக அரிதாக சில கர்ப்பிணிகளில் குழந்தை பிறப்பின் போது அந்த திரவம் அம்மாவின் இரத்தத்திலே கலப்பதே இந்த நோயாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது அந்த உங்களுக்கு தெரியும், இந்த அம்மா என்ன சொல்றது நினைக்கிறேன், பன்னீர் குடம்னு சொல்லுவாங்க நினைக்கிறேன். அதில் இருக்கக்கூடிய அந்த அந்த தண்ணி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வனஜா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தங்கச்சியினுடைய பிளட்ல வந்து கலந்துருக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. இது ஆபத்தானதா அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னால் உண்மையிலேயே மிக மிக ஆபத்தானதாகும். இந்த நோய் வந்து மிக அரிதான ஒரு விஷயம். என்ன சொல்கிறது, எல்லாருக்கும் இது இப்படி நடக்கிறது இல்லையா? ஆனாலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த விஷயம் நடந்துண்டா மரணிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு துர்ப்பாக்கியமான நிலை அப்படின்ற மாதிரி தான் எழுதியிருக்காங்க. இது அமெரிக்காவில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குழந்தை பெறும் 40,000 தாய்களில் ஒருவருக்கும், ஐரோப்பாவில் 58,000 பேரில் ஒரு ஆளுக்கும் தான் இது வருதாம். அதே மாதிரி இவ்வளவு அரிதாக ஏற்பட்டாலும் இந்த நோய் ஏற்படும் 100 தாயில், அதாவது இது மாதிரி 100 பேருக்கு நடக்குதுன்னு சொன்னால் 60 பேர், 60 வீதமானவர்கள் வந்து காப்பாற்ற முடியாமல் போய்தான் இருக்கிறாங்க அப்படின்றதும் உண்மையான விஷயம். இந்த 60% அப்படின்றது கூட வந்து பார்த்தீங்கன்னா வளர்ச்சி அடைந்த நாடுகளில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. இலங்கை, இந்தியா போன்ற நாடுகளில் இந்த மாதிரி இந்த அம்னியோட்டிக் ஃப்ளூயிட் அப்படின்னு சொல்லப்படுற இது வந்து தாயினுடைய ரத்தத்தில் கலந்துருச்சு அப்படின்னு சொன்னால் 80 தொடக்கம் 90 வீதமானவர்களை இறக்கலாம் அப்படின்ற மாதிரியும், ஏன் இந்த நோயை காப்பாற்ற இல்லாமல் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொன்னால், குழந்தையை சுற்றி உள்ள அந்த திரவம் வந்து அம்மா ரத்தத்தில் கலக்கிறதன் மூலமாக ரத்தம் மூலம் இதயம், சுவாசப்பை போன்றவற்றுக்கு அவற்றை நேரடியாக தாக்கி ஒருவித ஒரு அலர்ஜிக் வந்து ஏற்படுத்தி தான் அந்த செயற்பாடுகளை பாதித்து மூச்சு திணறல் இல்லாட்டி அந்த ஒரு இதய என்ன சொல்கிறது ஹார்ட் அட்டாக் இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து ஏற்படும்ன்றாங்க. இந்த காரணம், அதாவது இந்த மரணத்தை தடுக்கிறதுக்கான ஒரு மருந்து இருக்கா இல்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னா இதுவரைக்கும் இதற்குரிய ஒரு மருந்து கண்டுபிடிக்கப்படலை. அப்படின்றதால தான் இந்த தாய்மார் வந்து இப்படி இந்த அம்னியோடிக் ஃப்ளூயிட் அப்படின்னு சொல்லப்படுற அந்த திரவம் வந்து ஒரு வேளை அவருடைய ரத்தத்தில் கலந்தால் இறந்து போகிறதுக்கான சந்தர்ப்பம் வரும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ 100% கன்ஃபார்மாக எங்களோட வனஜா அப்படின்னு சொல்கிற இந்த தங்கச்சிக்கு வந்து இதுதான் நடந்திருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால் அது வந்து இன்னும் சொல்லப்படலை. பட் இதுதான் ரீசன் ஆயிருக்கும். என்னடா அவ்வளவா எல்லாமே நார்மலாக இருந்த ஒரு தாய் திடீர்னு அப்படி நடக்குதுன்னு சொன்னால் இதுதான் காரணமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சந்தேகம் எழும்பியிருக்கிறதாக தான் ஒரு அறிக்கை வந்து வெளியிடப்பட்டிருந்ததை வந்து நாங்கள் பார்த்திருந்தோம். இந்த நோய் வந்து ஏற்படாமல் தடுக்கலாமா அப்படின்னு ஒரு கேள்வியும் இருக்கும். இல்லை, இது தடுக்கிறதுக்கான எந்த வழிமுறையும் இதுவரை கண்டுபிடிக்கப்படவில்லை அப்படின்னு இருக்காங்க. அதுக்குரிய ஆதாரம் என்று சொல்லி போட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் clevelandclinic.org health diseases அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு லிங்க்கும் போட்டிருக்காங்க. அந்த லிங்கையும் வந்து டிஸ்கிரிப்ஷனில் நான் போட்டிருக்கேன். சரி, ஸோ இதுதான் வந்து இந்த ரெண்டு விதமான விஷயம். ஒன்று, இந்த வைத்தியசாலைக்குள்ளே நாங்கள் வன்முறை செய்தது சரியா தவறான்னு கேட்டிங்கன்னா நான் அதை தவறுன்னு தான் சொல்கிறேன். நான் அடித்து உடைச்சிருந்தாலும் நான் போய் கண்ணாடி உடைச்சிருந்தாலும் அது தவறாக தான் நான் பார்க்குறேன். அதை எந்த விதமான விதத்திலையும் நாங்கள் அதை நியாயப்படுத்த முடியாது. அங்கே இருக்கக்கூடிய ஒரு டாக்டரை மிரட்டி இருந்தாலோ என்ன செஞ்சிருந்தாலும் அது தவறு தான். இப்போ நீங்கள் ஆதங்கத்தை வெளிப்படுறதுன்னு சொல்லி போட்டு கூட நாங்கள் வந்து செய்த டாக்டரோட சண்டை பிடிச்சா பிரச்சனை இல்லை. சம்மந்தமே இல்லாத ஒரு வைத்தியரோ இல்லாட்டி சம்மந்தமே இல்லாத ஒரு வைத்தியசாலை ஊழியரோட கதைச்சமெண்டா இது எந்த விதத்தில் நியாயப்படுத்தலாம் அப்படின்றது எனக்கு தெரியலை. ஸோ இதுதான் முக்கியமான விஷயம். இதுலேயும் முக்கியமானது இந்த அரசியல் தலையீடுகள். சில அரசியல் தலையீடுகள் இதில் இருந்தது, போராட்டத்திலையும் இருந்தது, இந்த மாதிரியான சொல்ற மக்கள் சிலரை தூண்டி விடுறதுலையும் இருந்தது. 100க்கு 90 வீதமான 95 வீதமான மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா உண்மையாகவே மன்னாரை நேசிக்கக்கூடியவர்கள், இப்படியான பொது விஷயங்கள் ஏதாவது ஒரு பிழை இருந்திருக்குமோ அப்படின்ற ஒரு எண்ணம் உள்ளவர்கள் எல்லாரும் தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வைத்தியசாலை முன்னுக்கு அன்றைக்கு போராட்டத்துக்கு வந்தவர்கள். அங்கே வந்திருந்த 1000 பேர்னா 1000 பேரில் 990 பேர் அப்படி இருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு 10 பேர் அந்த அரசியல் நோக்கங்களோடையும் எதிர்கால அரசியல் நோக்கம் கூட வந்த மாதிரி எனக்கு பட்டது. அதை நான் ஃப்ராங்காக சொல்கிறேன். யார் யாருக்கு தொப்பி அளவாக இருக்கும் நீங்கள் போட்டுக்கொள்ளுங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் இப்போதைக்கு வந்து நான் சொல்லக்கூடிய அப்டேட். இந்த வனஜான்ற தங்கச்சியினுடைய மரணம் சம்பந்தமா நிறைய பேர் என்கிட்ட கேட்டுக்கொண்டிருக்கீங்க என்ன தம்பி நடந்திருக்குன்னு சொல்லி. இதனுடைய பரிபூர்ணமான அந்த ரிப்போர்ட்ஸ் எல்லாம் வந்த பிறகு எங்களுக்கு வந்து இதை அறிவிப்பாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன், என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி. ஒருவேளை இந்த ஏதாவது மருத்துவ பிழைகள் இருந்தாலும் அது விசாரணை, 3 கட்ட விசாரணைகள் நினைக்கிறேன். மினிஸ்ட்ரி சார்பாக ஒன்று இருக்கும், ப்ரொவின்ஷியல் சார்பாக ஒன்று இருக்கும், ப்ரிலிமினரி இன்குவாரின்னு ஒன்று இருக்கும். இந்த 3 கட்ட விசாரணைகளை முடிந்த பிறகு சிந்திஜாவினுடைய வழக்கில் வந்து எப்படி வந்து நமக்கு வந்து என்ன சொல்கிறது ஒரு 5 பேரையும் வந்து வேலையை விட்டு நிறுத்தியிருந்தார்களோ அதே மாதிரி இந்த விஷயத்தையும் தருவோம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த விசாரணைகள் மூன்றும் முடிந்த பிறகு தான் தெரியும் இது வந்து அந்த அம்னியோடிக் ஃப்ளூயிட் அப்படின்னு சொல்கிற அந்த விஷயத்தில் நடந்ததா, இல்லாட்டி மருத்துவ கவனஈனமோ, இல்லாட்டி அங்கே வந்து அந்த பேஷண்ட்டை ஒழுங்காக பார்க்காதால் நடந்த விஷயமான்றது தெரிய வரும். ஆகவே நான் ஒரே ஒரு விஷயம் சொல்லணும், நாங்கள் வந்து யாராவது குற்றம் செஞ்சால் அந்த குற்றம் செய்த நபர்களை மட்டும்தான் நாங்கள் பிழையாக பார்க்கணும். எங்களோட வைத்தியசாலை மன்னார் மாவட்ட வைத்தியசாலைன்றது எங்களோட வைத்தியசாலை. ஸோ அந்த வைத்தியசாலை முழுவதுமாக பிழை சொன்னோம்னு சொன்னால் இதில் பாதிக்கப்பட போகிறது ஏழை மக்கள், இந்த வைத்தியசாலை நம்பி வரக்கூடிய எங்கள் பிரதேசத்தில் வாழக்கூடிய மக்கள். நாங்கள் இந்த வைத்தியசாலையே பிழை, இவர்கள் கொலைகாரர்கள் மட்டும்தான் அப்படின்னு நாங்கள் சொல்லிட்டோம்னு சொல்லுங்களேன், இங்கே வரக்கூடிய ஏழை மக்கள் வரமாட்டாங்க. அவங்களும் பிரைவேட்டுக்கு போக வேண்டி வரும். அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன சொல்கிறது, ஒரு இந்த ஆஸ்பத்திரியை விட்டு இங்கேருந்து யாழ்ப்பாணத்துக்கோ வவுனியாவுக்கோ போக வேண்டி வரும். ஸோ இந்த விஷயங்களை நாங்கள் தவிர்க்கணும். இது சரியா பிழையா அப்படின்றத நாங்களும் யோசிக்கணும். இது சம்பந்தமான உங்களோட கருத்துக்களை மறக்காம நீங்கள் சொல்லலாம். திரும்பவும் சொல்லிக்கொள்கிறேன், அந்த வனஜா அப்படின்ற தங்கச்சி இருந்ததில் எனக்கு 100 விதமான கவலை இருக்குது. இது எந்த தங்கச்சிக்கோ இல்லை எனக்கு நடந்தால் இது எப்படி இருக்கும்ன்றது எனக்கு ஃபீல் பண்ண முடியும். அந்த ஆதங்கம் எனக்குள்ளேயும் அந்த முதல் நாள் இரவு அங்கே போகிற நேரம் வைத்தியசாலை தான் பிழை விட்டுட்டோம் அப்படின்னு எனக்கு எண்ணம் தான் எனக்கு மைண்ட்லேயும் இருந்தது.
ஆனாலும் சில சில தெளிவூட்டல்கள் ஒவ்வொருத்தர் சொல்லும்போது, அதாவது மருத்துவம் தெரிந்தவர்கள், மருத்துவத்துறையில் இருக்கக்கூடியவர்கள் சில விஷயத்தை சொல்லும்போது தான் இந்த பக்கம் அடுத்த பக்கம் ஒன்று இருக்குது. அதாவது எங்களை பிழை விட்டுருவாங்கன்ற பக்கம் மட்டும் இல்லை, ஒருவேளை மற்ற பக்கம் மருத்துவ ரீதியாக ஏதாவது பிழை மருத்துவ உடல் ரீதியான பிரச்சனை அவங்களுக்கு ஏற்கனவே இருக்குதா அப்படின்றதையும் நாங்கள் நோக்கணும்ன்றதுதான் விஷயம். ஆனால் அந்த அண்ணாவுக்கும் அதே மாதிரி அந்த குடும்பத்தாருக்கும் இதுக்கு வந்து ஒரு நான் என்ன சொல்றது, அவர்களுக்கு வந்து ஈடு செய்ய முடியாத இழப்பு. அதை வந்து நாங்கள் எந்த விதத்திலையும் நியாயப்படுத்தவும் விரும்பல. ஆனால் இதில் ஒரு நீதியான விஷயம் நடக்கணும். இந்த 3 நாட்களில் இந்த விசாரணை வந்த பிறகு, அதாவது என்ன நடந்திருக்கு அப்படின்னு விசாரணை வெளிப்படுத்தப்பட்ட பிறகு நாங்கள் அதை பற்றின விஷயத்தையும் உங்களுக்கு வெளிப்படுத்துகிறேன். அதே மாதிரி அந்த வைத்தியசாலைக்குள்ள வன்முறை செய்தவர்களுக்கு என்ன விதமான சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட போகுதுன்னு எனக்கு தெரியலைன்னு சொன்னால், கைது செய்யப்பட்ட அவர்களெல்லாம் கைது செய்ய சொல்லியிருக்கிறதாக ஒரு தகவலும் கிடைச்சிருக்குது. ஸோ இதை பற்றின தகவல் எல்லாம் தெரிஞ்சதுன்னு சொன்னால் சொல்லலாம். திரும்பவும் நாங்கள் சொல்லுவோம், ஏற்கனவே சிந்துஜா, அதுக்கு பிறகு இப்போ வனஜா, அதே மாதிரி அவருடைய குழந்தைன்னு சொல்லி இவர்களுடைய இறப்புக்கு எங்களுடைய ஆழ்ந்த இரங்கல்கள். நான் இந்த வீடியோ முடிச்சுக்கொள்றேன். திரும்பவும் சொல்கிறேன், நான் வைத்தியசாலைக்கு ஆதரவாகவோ இல்லாட்டி அந்த வனஜாண்ட தங்கச்சிக்கு எதிராகவோ இந்த விஷயத்தை நான் பேசணும்னு நினைக்கல. இந்த பக்கம் இருக்குது அப்படின்ற விஷயத்தை சில வைத்தியத்துறை சார்ந்தவர்கள், அதாவது மன்னார் மாவட்டத்தில் இல்லை, மன்னார் மாவட்டத்திலேருந்து வெளியில் இருக்கக்கூடிய வைத்தியத்துறையில் இருக்கக்கூடியவர்கள் வந்து இப்படி ஒரு விஷயம் இருக்கு அரவிந்த், இதை முடிஞ்சால் நீங்கள் வந்து உங்களோட ஊடகம் மூலமாக சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால சொல்கிறேன், ஒருவேளை இதில் வந்து மருத்துவத்துறை சார்பாக ஏதாவது பிழை இருந்தால் அவர்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கறதுக்கான நடவடிக்கைகளை எங்களுடைய மன்னார் மாவட்ட சட்டத்தரணிலே செய்வாங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். அவர்களும் அன்றைய தினம் அங்கே நிறைய பேர் வந்திருந்தாங்க. ஸோ நாங்கள் வந்து இதை பற்றி நாங்கள் என்ன சொல்கிறது, என்ன அந்த இழப்பை நாங்கள் ஈடு செய்ய முடியாது. அந்த இழப்புக்கு நடந்த ஒரு பிழை ஏதாவது இருக்கும்னு சொன்னால் கட்டாயமாக அதுக்குரிய நீதியை நாங்கள் பெற்றுக் கொடுக்கணும் அப்படின்றத நான் சொல்லிக்கொள்கிறேன். ஸோ இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். இது சம்பந்தமான மேலதிக தகவல் ஏதாவது கிடைக்கும் போது கட்டாயமாக நான் அதை தெளிவுபடுத்தணும் உங்களுக்கு. நன்றி.